மாணவர்களே வணக்கம்ப்பா. இன்னைக்கு பருவம் 3 பயிற்சி 3.1 உள்ள நாம் 13வது சம பார்ப்போம். ஓர் அசம பக்க முக்கோணத்தின் சுற்றளவு 40 சென்டிமீட்டர். அதன் இரண்டு பக்கங்கள் 13 சென்டிமீட்டர் மற்றும் 15 சென்டிமீட்டர் எனில் மூன்றாவது பக்கம் காண்க அப்படி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு இது என்ன முக்கோணம்னு சொல்லிட்டாங்கன்னா அசம பக்க முக்கோணம். அசம பக்க முக்கோணம் மூன்று பக்கம் அளவும் எவ்வளவுமா இருக்கும்? வெவ்வேறாக இருக்கும். சரி, இதில் ஃபஸ்ட்டு பக்கம் என்ன இருக்குது? 13, இன்னொரு பக்கம் 15. அதனுடைய சுற்றளவு நமக்கு 40ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதை வகை எழுதலாம். கொடுத்ததை நம்ம எழுதலாம்ப்பா. அசம பக்க முக்கோணத்தின் சுற்றளவு எவ்வளோ நமக்கு கொடுத்துருந்தாங்கன்னா 40 மீட்டர். சரி, இதில் அசம பக்கம் முக்கோணம் நம்ம என்ன எழுதுவோம்னா பக்கம் 1 ப்ளஸ் பக்கம் 2 கூட்டல் பக்கம் 3 ஈக்குவல் டு 40. இப்போ பக்கம் 1 நமக்கு இங்கே என்ன கொடுத்துட்டாங்கன்னா 13 சென்டிமீட்டர் ப்ளஸ் பக்கம் 2 15 சென்டிமீட்டர் ப்ளஸ் பக்கம் 3 நாம் கண்டுபிடிக்கணும். இதை அப்படி வச்சுக்கலாம். ஈக்குவல் டு 40. இப்போ 13 15 கூட்டினா நமக்கு என்னடா கிடைக்குது? 28 ப்ளஸ் பக்கம் 3 சீக்குவல் டு 40. அப்போ நான் பக்கம் 3 சீக்குவல் டு 40. இங்கிட்ட இருக்கிற 28 இங்கிட்டு போனால் என்னடா ஆகும்? கழித்தல் 28. இப்போ 40லேருந்து 28 கழிப்போம். 0லேருந்து 8 கழிக்க முடியாது. இங்கே 3 கடன் எடுத்தால் இது 3, இது 0ங்கிறது 10 ஆகும். 10லேருந்து 8 போச்சுன்னா 2, 3லேருந்து 2 போச்சுன்னா 1. அப்போ நான் மூன்றாவது பக்கம் நமக்கு என்ன கிடைக்குது? 12 சென்டிமீட்டர். சரியாம்மா? ஓகே. அடுத்து 14ஆம் கணக்கு. 14ஆம் கணக்குப்பா. ஒரு செங்கோண முக்கோண வடிவிலான ஒரு வயலின் அடிப்பக்கம் 25 மீட்டர் மற்றும் உயரம் 20 மீட்டர். அந்த வயலை செப்பனிடுவதற்கு ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 45 வீதம் ஆகும் எனில் மொத்த செலவை காண்க. செங்கோண முக்கோணம் சொல்லிட்டாங்கம்மா. இதில் என்ன பண்ணுறாங்க? இந்த வயலுக்கு உள்ளதான். சரியா? அப்படின்னா இது என்னது? உட்பக்கம் சொல்லும்போது நமக்கு பரப்பளவு, வெளியே அப்படின்னு சொன்னாங்கன்னா சுற்றளவு கண்டுபிடிப்போம். சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்க? அடிப்பக்கம் 25 மீட்டர், உயரம் 20. சரியாடா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இதில் பரப்பளவு கண்டுபிடிக்கணும். பரப்பளவு கண்டுபிடிச்சி அடுத்து என்ன பண்ண போகிறோம்? ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு வச்சு நமக்கு இதில் கிடைக்கிற பரப்பளவை பெருக்க போகிறோம். சரியாம்மா? வகை எழுதிக்கலாம்.
இப்போ இதில்ப்பா செங்கோண முக்கோண வயலின் அடிப்பக்கம் 25 மீட்டர், உயரம் 20 மீட்டர். அது பரப்பளவுக்கான ஃபார்முலா அரை பெருக்கல் பி பெருக்கல் கைச். அப்போ நான் அரை பெருக்கல் பி நமக்கு என்னதுங்க? பி தான் அடிப்பக்கம், உயரம்னா கைச். அப்போ நான் பி 25 பெருக்கல் 20. இப்போ அடிங்க, 1 2 2 10 2 20. இப்போ 25 10 நமக்கு பெருக்கினா என்ன நமக்கு கிடைக்குது? 250 மீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர மீட்டர் ஷாமி அப்படின்னு எழுதிக்கலாம். சரி, சதுர மீட்டர். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு தான் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 45 ரூபாய் ஆகும். ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு சீக்குவல் டு ரூபாய் 45. அப்படியானால் 250 சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு அப்படின்னு போட்டு 250 பெருக்கல் 45. இப்போ பெருக்குவோம்ப்பா. ஒரு ஜீரோ இருக்கா, அந்த ஜீரோ பெருக்கல் போட்டுருங்க. ஏன்னா பெருக்கல் எத்தனை ஜீரோ இருந்தாலும் பெருக்கினாலும் அது அப்படியே தான் கிடைக்கும். இப்போ 25 45 பெருக்குங்க. 25 45 பெருக்குனா ஐயஞ்சா 25, மீதி 2, இரஞ்சா 10, 10 2 12, ஐநாங்கு 20, மீதி 2, 4 2 8, 8 2 10, 5 2 1 1. அப்புறம் இது ஆன்சர் என்ன நமக்கு கிடைக்குது? 11,250 ரூபா. சரியாடம்மா, thank you.